பள்ளி மைதானத்தில் பள்ளி வாகனங்கள் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ஆய்வு நடத்தினார் பள்ளி ஆய்வு செய்யும் பொழுது வேனில் இருந்த சுத்தியலை எடுத்து அவசர உதவி கதவை தட்டி பார்த்து ஆய்வு மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் செய்தியாளர் சந்திப்பு கோவை மாவட்டத்தில் உள்ள நான்கு ஆர்டிஓ பகுதியில் உள்ள அனைத்து பள்ளி வாகனங்கள் ஆய்வு நடத்தினோம் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நான்கு வாகனங்கள் ஃபிட்னஸ் சர்டிபிகேட் எழுபது சதவீதம் உள்ளதா என ஆய்வு செய்துள்ள நிலையில் இரண்டு வண்டிகளுக்கு ஃபிட்னஸ் இல்லாததால் கேன்சல் செய்துள்ளோம் பள்ளி வாகனங்கள் பாதுகாப்பாக இருக்கிறதா என ஆய்வு தொடர்ந்து செய்யப்பட்டு வருகிறது இந்த பள்ளி ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் தேனியில் ஏறி அவசர கதவு ஒன்றை சுத்தியில் எடுத்து தட்டி பார்த்து ஆய்வு நடத்தினார் മേലും ഓട്ടനുടൽ പരിശോധന ചെയ്യും അറിവുരങ്ങൾ ഇതേപോലെ പേരു കണിക്കി വരുക வணக்கம் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற ஆர்டிஓ ஆபிஸ்களுக்கு உள்பட்ட பள்ளி வாகனங்கள் வந்து இன்னைக்கு வந்து நம்ம ஹாஃப் இயர்லி இன்ஸ்பெக்ஷன் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம் நம்ம மாவட்டத்தில் இருக்கிற நாலு ஆஃபீஸில் சேர்ந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு வண்டிகள் வந்து இன்னைக்கு நம்ம வந்து ரெகுலர் வெரிஃபிகேஷன் ஃபிட்னஸ் சர்ட்டிஃபிகேட்டு உள்ளிட்ட பல வகையான சேஃப்டி நார்ம்ஸ் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையா அப்படி வந்து வெரிஃபிகேஷன் வந்து இந்த ஆண்டுக்கு இந்த அரை ஆண்டுக்கு உண்டான ஒரு இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்கோம் அதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வெஹிக்கல் வந்து இன்ஸ்பெக்ஷன் இது பண்ணியிருக்கோம் ரெண்டு வண்டிகளுக்கு உண்டான ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் மற்றும் அதர் வயலேஷன்ஸ் இருக்கிறனால அந்த வண்டியோடைய இது வந்து நம்ம கேன்சல் பண்ணியிருக்கோம் இது வந்து இந்த அகாடமிக் இயர் முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்கூல் பஸ்ஸஸில் வந்து எல்லா விதிமுறைகள் நல்ல முறையில் இருக்குது கரெக்டான சேஃப் நாம்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படி கொண்டு உறுதி உண்டான இந்த ஹாஃப் இயர்லி இன்ஸ்பெக்ஷன் நம்ம தொடர்ந்து இது பண்ணிட்டு இருக்கோம் அனைத்து பள்ளி வாகனங்கள் வந்து பயன்படுத்துகிற அனைத்து இன்ஸ்டியூஷன்ஸ் கூட நம்ம வந்து இது அறிவுரை கொடுத்துட்டு இருக்கோம் மற்றும் டிரைவர்ஸ் யாரெல்லாம் வந்து இந்த வண்டிகளை வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க அவங்களுக்கு கூட அவங்களுடைய ஹெல்த் செக்அப் எல்லாமே வந்து பண்ணுறதுக்கு நம்ம தொடர்ந்து வலியுறுத்தி வந்துட்டு இருக்கோம் இந்த பள்ளி நிர்வாகம் ஒரு சில ஓட்டுநர்களை வந்து சீக்கிரமாக கொண்டு வாங்கிறதுனால தான் ஸ்பீடாக போகிறாங்கிற மாதிரி அந்த மாதிரி எந்தெந்த குறிப்பிட்ட பகுதிகளில் எந்தெந்த ஏரியாவில் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் உடனே கூட நம்ம ஆர்டிஓஸ் மூலமாக அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கணும் அறிவுரை வந்து நம்ம தொடர்ந்து வழங்கிட்டு இருக்கோம் அந்த மாதிரி வைலேஷன்ஸ் வந்து நம்ம அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் அரசு அது கூட வந்து தனியாக வந்து நம்ம ஆர்டிஓஸ் வந்து ரொட்டீனாக பார்த்துட்டு இருக்காங்க எங்கெங்கெல்லாம் வந்து அதுக்குண்டான வைலேஷன் இருக்குது அது கூட தொடர்ந்து நம்ம நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம் அதில் இவன் வைலேஷன்ஸ் வந்து டிக்கெட்டிங் ரிலேட்டட் பல வகையான வைலேஷன்ஸ் கூட வந்து அதுக்கு உண்டான பெனால்ட்டி இது பண்றது அண்ட் ஸ்டாபேஜ் ஆஃப் சர்வீசஸ் அது கூட வந்து நம்ம தொடர்ந்து வந்து நடவடிக்கை எடுத்துட்டு வருவோம் சார் கார்ப்பரேஷன் வெஹிக்கிள்ஸ் வந்து பாதி வந்து டேமேஜாக இருக்குது கீரோ உழுக மாட்டேங்குது அதே மாதிரி எஃப்சி இன்சூரன்ஸ் அது பண்ணல அப்படிங்கிற மாதிரி அங்க ஓட்டுநர்கள்லாம் பணிபுரிகிற ஒரு அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தா நம்ம முழுமையாக வந்து அந்த வெஹிக்கல் வந்து ஆய்வு பண்ண சொல்றோம் பிட்னஸ் சர்ட்டிஃபிகேட் அந்த மாதிரி ஏதாவது வைலேஷன்ஸ் இருந்தால் அது கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுக்கிற ஆர்டிஓ நம்ம அறிவுறுத்திருக்கோம் நன்றி தேங்க் யூ